ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22. பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் 22ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த 22ஆம் அத்தியாயத்திற்கான சுருக்கம் பின்வருமாறு. பலிமகாராஜனின் நடத்தையில் பரமபுருஷ பகவான் மகிழ்ந்தார். இவ்வாறாக சுதல லோகத்தில் அவரை வைத்த பகவான் அவருக்கு வரங்களை அளித்த பின் அவரது வாயில் காப்பானாக இருக்க சம்மதித்தார். பலிமகாராஜா மிக மிக உண்மையானவராக இருந்தார். சத்தியத்தை மீறியவர் சமூகத்தின் கண்களில் அற்பமானவராக தோன்றுவார் என்பதால் தமது வாக்குறுதியை காப்பாற்ற இயலாத பலிமகாராஜா பெரும் அச்சத்திற்கு உள்ளானார். உயர்ந்த நிலையில் இருப்பவரால் நரக வாழ்வில் பலன்களை சகித்து கொள்ள முடியும். ஆனால் சத்தியத்திலிருந்து விலகியதால் ஏற்படும் அவதூறுக்கு அவர் மிகவும் அஞ்சுகிறார். பகவானால் அளிக்கப்பட்ட தண்டனையை பலிமகாராஜா பெரும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். விஷ்ணுவிடம் விரோதம் கொண்டதால் பல அஷ்டாங்க யோகிகளை விட மிகச்சிறந்த நிலையை அடைந்த அசுரர்கள் பலிமகாராஜனின் வம்சத்தில் பலர் இருந்தார்கள். குறிப்பாக பிரகலாத மகாராஜனுக்கு பக்தி தொண்டில் இருந்த மன உறுதியை பலிமகாராஜா நினைவு கூர்ந்தார். இவையெல்லாம் கருத்தில் கொண்ட அவர் விஷ்ணுவின் மூன்றாவது அடிக்கு தமது தலையையே தானமாக கொடுக்க முடிவு செய்தார். பகவானை திருப்திப்படுத்துவதற்காக சிறந்த புண்ணிய புருஷர்கள் எப்படி தங்களது குடும்ப உறவுகளையும் பௌதீக உடைமைகளையும் துறந்தனர் என்பதையும் பலிமகாராஜா கருத்தில் கொண்டார். உண்மையில் பகவானின் அந்தரங்க தொண்டர்களாக ஆகும் நோக்கத்தில் அவரை திருப்திப்படுத்துவதற்காக சில சமயங்களில் அவர்கள் தங்களது உயிரையே தியாகம் செய்துள்ளனர். அதற்கேற்ப முந்தைய ஆச்சாரியர்கள் மற்றும் பக்தர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதன் மூலமாக தாம் வெற்றி பெற்றதாகவே பலிமகாராஜா கருதினார். நாகபாசத்தால் சிறைப்படுத்தப்பட்ட பலிமகாராஜா பகவானிடம் பிரார்த்தனைகள் செய்யும்போது அவரது பாட்டனாரான பிரகலாத மகாராஜா அங்கு தோன்றினார்.
பகவான் எப்படி தந்திரமான முறையில் பலி மகாராஜனின் உடைமைகளை பறித்து கொள்வதன் மூலமாக பலியை விடுவித்தார் என்பதை அவர் விளக்கி கூறினார். பிரகலாத மகாராஜனின் முன்னிலையில் பிரம்மதேவரும் பலியின் மனைவியான விந்தியாவளியும் பரமபுருஷரின் உயர்வை விவரித்தனர். பலி மகாராஜன் அனைத்தையும் பகவானிடம் கொடுத்து விட்டதால் அவரது விடுதலைக்காக அவர்கள் வேண்டினார்கள். பக்தரற்றவரின் உடைமை எப்படி ஆபத்தாகவும், ஆனால் பக்தனின் செல்வம் எப்படி பகவானால் அளிக்கப்பட்ட வரமாகவும் உள்ளது என்பதை பிறகு பகவான் விளக்கினார். அதன் பின் பலிமகாராஜனிடம் திருப்தியடைந்த பகவான் அவரை காப்பதற்காக தமது சக்கரத்தையே அளித்ததுடன் அவருடனேயே என்றும் இருப்பதாகவும் வாக்களித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் 22வது அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.